வணக்கம். நான் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரேன். என்னுடைய பேர் கார்த்திக். ஜனவரி மாதம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ தான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு, நான் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு விஜய் அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா? அப்படி கூட்டணி இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆயுதம் வச்சு எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கன்னா, நான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறேன்னா, அதனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேண்ணா.
இல்லை, எப்படி வந்து ஒரு எதிரி பலகீனமாவான் அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்ட்டு ஒரு வீரன் களத்தில் நிற்க முடியாது. நான் என்னுடைய வலிமை, என்னுடைய வீரத்தை வச்சு தான் நான் போருக்கு போய் களத்தில் வெல்ல முடியும். அப்போ எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய கொள்கை முடிவு, எங்களுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம களத்தில் நிற்க முடியும். அவர் பலகீனப்படுவார், அவர் தோற்பார். அதனால எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் என்பது அல்ல, நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளலை. கொடியை நீங்கள் அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க. கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஒக்கும், அது நான் வச்சிருக்கிறத நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டீங்க. சரி, அதில் அதுலலாம் ஒரு இதுவும் இல்லை, நீங்கள் வச்சுக்கிறீங்க. திருப்பி பெரியார் என் வழிகாட்டின்ட்டீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துடுது. இந்த தத்துவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியார்கிட்ட இருந்து நம்ம எங்கே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழியை, ஒரு தேசியனத்தின் மொழியை, ஆகச்சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு தாய் ஒரு மொழியை முதன் முதலாக தோன்றுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் தெளிவாக்கிடணும்ல இந்த கேள்வி மூலம். எடுத்த உடனே நீங்கள் என்ன பாருங்க, தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்த உடனே சொல்லிடுறாப்புல. வீரமா முனிவன்னு மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பாவணின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போகிறான். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு மொழியை இவர் வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் என்று ஜி போப்பு சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லிடுறாப்புல. காட்டு மிராண்டிகளின் பாசை, முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டு மிராண்டின்னு சொல்லிடுறாரு, இவன் முட்டாள்னு சொல்லிடுறாப்புல. அடுத்து கேட்குறாரு, உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்குறாப்புல. இந்த கேள்வியில என்ன வருதுன்னா, என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, பல தேசிய மக்கள் கூடி வாழ்கிற இந்த நிலத்தில் கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார், பீகாரியர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார். எல்லாரும் வாழும்போது உன் தமிழில் என்ன இருக்குன்னா, அப்ப